அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இறைவனின் படைப்புகளில் முதன்மையான மூன்று படைப்புகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது அர்ஷ், அரியாசனம். ALLAH முதலில் உருவாக்கியது அர்ஷை தான். இதுவே இறைவனின் அரியாசனம். இது அனைத்து படைப்புகளிலேயே மிகப்பெரியது. இன்னும் அவனுடைய அதிகாரத்தின் அடையாளமாகவும் இது இருக்கிறது. இறைவன் குர்ஆனில் 69வது சூரா 17வது வசனம் இறைவன் கூறுகிறான், வல் மலக்கு அலா அர்ஜாஇஹா வ யஅமிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியஹ். இன்னும் மலக்குகள் அதன் கோடியில் இருப்பார்கள். அன்றியும் அந்நாளில் உம்முடைய இறைவனின் அர்ஷை வானவர் 8 பேர் தம் மேல் சுமந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி குர்ஆனில் ALLAH சொல்கிறான். குர்ஆனில் அர்ஷை 8 பெரிய மலக்குகள், அதாவது வானவர்கள், 8 பெரிய வானவர்கள் தாங்கி நின்றனர் என்றும் ALLAH தான் அர்ஷை ஆள்கிறான் என்றும் ALLAH கூறுகிறான். மேலும் ஹதீஸ்களில் அர்ஷின் பெரிய தன்மை பற்றி பல குறிப்புகள் உள்ளன. அர்ஷின் மேல் அல்லாஹ்வின் ரஹமத் நிலைத்திருக்கிறது. அர்ஷின் அடியில்தான் குர்ஆன், மலக்குகள், அல்லாஹ்வை போற்றுவோர் ஆகியோருக்கான இடம் உள்ளது. இது அனைத்து படைப்புகளுக்கும் மேலாக உள்ளது. ALLAH தான் அர்ஷின் அதிபதி. அர்ஷுக்கு கீழே லவ்ஹுல் மஹ்ஃபூஸ், ஸ்வர்க்கம், நரகம் மற்றும் உலகம் உள்ளன. இரண்டாவதாக கலம். கலம் என்றால் பேனா. அர்ஷை உருவாக்கிய பிறகு ALLAH கலத்தை, அதாவது பேனாவை படைத்தான் மற்றும் அதற்கு நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் நடக்கும் அனைத்தையும் எழுதுவதற்கு கட்டளையிட்டான். அல்லாஹுல் மஹ்ஃபூஸ். மூன்றாவதாக அல்லாஹுல் மஹ்ஃபூஸ், மறைக்கப்பட்ட பலகை. அல்லாஹுல் மஹ்ஃபூஸ் என்பது அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டு மறைக்கப்பட்ட பலகை என்பதாகும். இது ALLAH படைத்த தக்தீரின் பதிவேடு ஆகும். தக்தீர் என்றால் விதி என்று பொருள். அதாவது உலகில் நிகழும் அனைத்து சம்பவங்களும் இதன் முன்கூட்டியே எழுதப்பட்டுள்ளன. குர்ஆனில் இதற்கான ஆதாரங்கள் உள்ளது. அல்லாஹுல் மஹ்ஃபூஸ் குறித்து குர்ஆனில் பல வசனங்கள் உள்ளன. சூரா 85 22வது வசனம். அல்லாஹுல் மஹ்ஃபூஸ் இது சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட பலகையில் உள்ளது. இன்னொரு வசனம் 36வது சூரா 12வது வசனம். நிச்சயமாக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாகும் ஒரு பதிவாக பலகையில் எழுதி வைத்துள்ளோம் என்று இறைவன் கூறுகிறான். லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் உலகம் உருவாகும் முன்பே அல்லாஹ்வால் அனைத்து விஷயங்களும் எழுதப்பட்டுள்ளன.
மக்களின் பிறப்பு, இறப்பு, வாழ்வு, செயல்கள், ரிஸ்க், உணவு, வாழ்வாதாரம், ஸ்வர்க்கம், நரகம் என அனைத்தும் இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. யார் நன்மை செய்கிறார்கள், யார் தீமை செய்கிறார்கள் என்பதும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களின் விதி தக்தீர் மாற்ற முடியுமா என்ற கேள்விக்கு அல்லாஹ்வால் மட்டும் மாற்றக்கூடியதாக இருந்தாலும் மனிதன் தன் செயல்களின் அடிப்படையில் தன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அதாவது நல்ல செயல்கள் செய்து துவா செய்வதன் மூலம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அல்லாஹ் முதலில் கலம் என்ற பேனாவை படைத்து அதை எழுதுமாறு கட்டளையிட்டான். கலம் லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் அனைத்து நிகழ்வுகளையும் எழுதி வைத்தது. இதன் மூலம் தக்தீர் என்ற விதி உருவாக்கப்பட்டது. எதுவும் தற்செயலாக நடக்காது, அனைத்துமே முன்னமேயே தீர்மானிக்கப்பட்டவை. ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் கட்டளையிடப்பட்டபடியே நடக்கிறது. அல்லாஹ்வின் எழுத்தை மாற்ற முடியாது என்பதால் நல்ல செயலில் நிலைத்திருப்பதும் துவா செய்வதும் நம் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இறைவனின் அடுத்த படைப்புகளை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.